அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் கற்றுக்கொள்ள போகும் முத்திரை அபான முத்திரை. இது மிகவும் எளிதான முத்திரை, உடலுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடிய முத்திரை. இந்த முத்திரை எப்படி செய்யலாம்? உங்க மோதிர விரலும் நடு விரலும் கட்டை விரல் நுனியை லேசா தொடணும். மற்ற இரண்டு விரல்கள் மேலே நீட்டியபடி இருக்க வேண்டும். இதான் அபான முத்திரை. இதை உட்கார்ந்து கொண்டோ நின்று கொண்டோ செய்யலாம். நம்ம சாப்பிடுகின்ற உணவுப் பொருள்ல இப்போ நிறைய வேதிப்பொருட்கள் கலந்துருச்சு. பழங்கள் சாப்பிட்டாலும் சரி, தானியங்கள் சாப்பிட்டாலும் சரி, எந்த கீரை வகைகள் சாப்பிட்டாலும் சரி, எல்லாத்துலேயுமே பூச்சி மருந்து அடிக்கிறாங்க. அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் நம்ம உடம்புக்குள்ள போய் கெடுதலை உண்டாக்குது. இந்த தங்கி இருக்கின்ற நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு இந்த அபான முத்திரை ரொம்ப உதவிகரமா இருக்கும். நம்ம உடல்ல தேங்கக்கூடிய நச்சுக்களால தான் நமக்கு பலவிதமான பிரச்சனை ஏற்படுது. இந்த அபான முத்திரை வயிற்றில் இருக்க தேவையில்லாத நச்சுக்களை வெளியேற்றி நம்ம உடலை ஆரோக்கியமா வச்சுக்கொள்ள உதவுது. சித்த மருத்துவப்படி உடல்ல பத்து விதமான வாயுக்கள் இருக்கு. அதுல கழிவை கீழ் நோக்கி தள்ளுற வாயுவுக்கு பேர் அபான வாயு. இந்த வாயுவை தூண்டும் செயலை செய்யறது தான் அபான வாயு முத்திரை. இந்த முத்திரையில நிலம், நெருப்பு, ஆகாயம் ஆகிய மூன்று சக்திகளும் ஒன்றிணைந்து செயல்படுது. வயிறு மற்றும் குடல்ல தங்கியிருக்க கழிவுகளை கீழ் நோக்கி தள்ளுது. இதனால மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும், பசியின்மை நீங்கும், வயிற்றுல இருக்க வாயு பிரிந்து வாயுவால ஏற்படக்கூடிய வயிற்று வலி நீங்கும். இந்த முத்திரையை நீங்க தொடர்ந்து செய்து வந்தா வயிறு, சிறுகுடல், பெருங்குடல், மண்ணீரல், கணையம், சிறுநீரகம், சிறுநீர்ப்பை, இதயம், கர்ப்பப்பை இந்த உறுப்புகளோட இயக்கம் சீராகும். மூக்கடைப்பு, தலைபாரம், தலையில நீர் கோர்த்தல், மூச்சு வாங்குதல், ஆஸ்மா, ஒற்றை தலைவலி இந்த பிரச்சனைகளும் சரியாகும். இந்த முத்திரையை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நல்ல பலன்களை காணலாம். அவசியம் அபான முத்திரையை நீங்க முயற்சி பண்ணி செய்யுங்க. அதோடைய பலன் அபாரமா இருக்கும். நன்றி.